வணக்கம். தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் ராகினி கிட்ட தமிழும் கோதையும் எவ்வளோ தூரம் எடுத்து சொல்கிறாங்க. இவங்க நான் அவருக்கு எழுதி வச்சதை அவர் மீண்டு வருவார், அதனால தான் அது எழுதி வைக்கிறேன்ட்டு. நீ அவனுக்கு எழுதி வைக்கக்கூடாது, அது உங்ககிட்ட இருந்தால் தான் உனக்கு பாதுகாப்புன்றாங்க. என்னோடய பேரில் இருக்குது, நான் யாருக்கு வேணாலும் எழுதி வைப்பேன், அதை கேட்கறதுக்கு நீங்கள் யாருன்றாங்க. கோதையும் தமிழ் அவங்ககிட்ட சண்டை போடுறாங்க. அந்த நேரத்தில் ராகினியோட மாமியார் சொல்கிறாங்க, என் புருஷன்கிட்ட வந்து ஏமாற்றி வாங்கிட்டீங்கன்னுட்டு. அதுக்கு கோதை சொல்கிறாங்க, அது நாங்கள் உண்மையாக நேர் வழியில் தான் சம்பாதிச்சு வச்சுருக்கோம், கடவுளுக்கு தெரியும் எல்லா விஷயமும்னுட்டு. அது கேட்டதை இவங்க அமைதியாகிட்றாங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு இடம் இல்லை, நான் எதை வேணாலும் செய்வேன், அதை நீங்கள் கேட்க தேவையில்லைன்ட்டு, இதுக்கு மேலே நீங்கள் இருக்காதீங்கன்ட்டு ராகினி அவங்க அம்மாவுக்கும் அர்ஜுனோட மாமா கிட்ட இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் முதல்ல வக்கீல்கிட்ட சொல்லி பத்திரத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னுட்டு இவர் சொல்கிறாரு. அவருக்கு ஞாபகம் இல்லாத போது எழுதி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருமான்ட்டு. அதுக்கப்புறமா அர்ஜுனோட மாமா அவங்க அக்காவை கூட்டிகிட்டு வந்துட்டு சொல்கிறாரு, இந்த சொத்து நம்ம குடும்பத்துக்கு வரணும் தானே அர்ஜுன் ஆசைப்பட்டான், இப்போ அதுக்காக தான் நீங்கள் எழுதி வைக்க போகிறீங்க, இப்போ அவனால் எழுதி வைக்க முடியாதுன்னு ஆயிடுச்சு, அதனால் இதை சொத்தை உன்னோட பேரில் உங்கள் அம்மாவோட பேரில் எழுதி வாங்கிக்கன்னு சொன்னோன்னே சரின்றாங்க அவங்களும். பொழுது விடிஞ்சு சரஸ்வதி வீட்டில் குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்மச்சி வந்து சொல்கிறாரு, எனக்கு அபி ஃபோன் பண்ணியிருந்தா சொத்தெல்லாம் அர்ஜுன் பேருக்கு எழுதி வைக்கலான்ட்டு சொல்லிட்டு இருந்தாலே ராகினி, ஆனால் அந்த பரம இருக்கானே அவன் வக்கீல் சொன்னாங்கன்ட்டு வந்து சொன்னானா, அவனுக்கு ஞாபகம் சுய நினைவு இல்லாத போது எழுதி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களான்ட்டு. அதுக்குள்ளார நாம் இதுக்கு காரணம் இல்லைன்ட்டு ராகினிக்கு உண்மை எல்லாத்தையும் எடுத்து சொன்னோம்னாக்கா அவள் புரிஞ்சுக்குவா, சொத்தை எழுதி வைக்க மாட்டான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பரமன் வந்துட்டு அர்ஜுனை பார்க்குறாரு. டேய் நீ எழுந்து வந்துட்டாக்க என்ன தான் நீ காட்டி கொடுப்ப, அதனால உன்னை உயிரோட ஒட்டி வைக்கக்கூடாது, ஒன்று நீயே செத்து போயிட்டுருக்கணும், இப்போ நான் உன்னை கொல்லும்படி ஆயிடுச்சு, நீ செத்து போடா, இந்த சொத்தெல்லாம் நாங்கள் அனுபவிச்சுக்கிறோன்ட்டு இவர் வந்து டவல் எடுத்து அவரோட கழுத்தில் போட்டு இருக்க பார்க்குறாரு. அதை நேரமாக பார்த்து மூச்சு அடைக்குதுன்ட்டு அர்ஜுன் முழிப்பு வந்துடுது. அவர் எழுந்துக்கிறாரு. இந்த நேரத்தில் ராகினி வந்துடுறாங்க. பாருமா இவனுக்கு முழிப்பு வந்துருச்சுன்ட்டு அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு இவரை கூப்பிட்டு எழுப்பி உட்கார வைக்கிறாங்க. என்னமாச்சு எனக்கு, நான் என்னாச்சுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க, தமிழ் அடித்தா உனக்கு மயக்கம் போட்டுட்டேன், நீ இத்தனை நாள் கோமால இருந்தேன்ட்டு. அதை கேட்டு அவர் யோசனை பண்ணிவிட்டு நடந்த விஷயங்களுக்கெல்லாம் அவர் தெரியுது. அவர் அவங்க மாமா பார்க்குறாரு, அவர் முழிக்கிறாரு. அதே நேரத்தில் அப்படியான்ட்டு கேட்டுட்டு இவர் அமைதியாகிட்டார். அதுக்கப்புறம் இவரை கூட்டிகிட்டு வந்துட்டு உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. அப்போ அவங்க மாமா, ஆமாம் தமிழ் அடிச்சு தான் உனக்கு இந்த மாதிரி ஆட்சி பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் இவரை பார்த்து முறைக்கிறாரு. இவன் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கானா இல்லையான்னு தெரியலன்ட்டு அவர் முழிக்கிறாரு. இந்த விஷயம் தமிழ் வீட்டுக்கு வருது. அப்போ அவங்க இதுக்கு மேலே நம்ம சும்மா இருக்கக்கூடாது, இவன் இதுக்கு மேலே ராகினி கிட்ட இந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கிடுவான், அதனால் இவனை முதல்ல மேகனா கொலை கேஸில் உள்ள தள்ளாமல் விட மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி அவனை ஜெயிலுக்கு அனுப்பாமல் விட மாட்டேன்ட்டு கோவப்படுறாரு தமிழ். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.